Hi friends, welcome to Marutha Aari designers. இன்றைக்கி கிளாஸ் ஃபைவ்ல நம்ம என்ன ஸ்டிச் பார்க்க போகிறோம் அப்படின்னா பேக் chain stich. இந்த ஸ்டிச் நம்ம மெயினாக எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஜரி த்ரெட் போட்டதுக்கப்புறமா பார்டர்ஸில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டிங்காக தெரியும். இப்போ பேக் chain stich எப்படி போடலான்னு பார்க்கலாம். எப்பயும் போல் சில்க் த்ரெட்டை ரெண்டு ஸ்ட்ராண்ட்ஸாக எடுத்து ஒரு பெரிய லாங் chain stich போடுங்க. அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு chain stich போட்டுட்டு ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா ஒரு ஸ்டிச், அதுக்கு சென்டரில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதாவது நம்ம டபுள் செயின் ஸ்டிச்சில் ஒரு சென்டரில் போடுவோம் இல்லையா செயினுக்கு நடுவில், அந்த மாதிரி போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லாங் ஸ்டிச், அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி chain stich, அதுக்கு அப்புறம் முன்னாடி போட்ட ஸ்டிச்சுக்கு சென்டரில் ஒரு ஸ்டிச். வீடியோவை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது புரியும். என்னோடய டபுள் chain stich video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். என்னோடய வீடியோலாம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி என்ன டிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆரி போடும்போது கிளாத்தில் வந்து ஓட்டை பெருசு பெருசாக விழுது, கிளாத் டேமேஜ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது எதனால் அப்படின்னா, நீங்கள் நீடில் வந்து ரொம்ப கீழே டெப்த்தாக குத்துனாலும் நீடிலோட இம்ப்ரெஷன் கண்டிப்பாக விழுகும். இன்னொன்று என்னென்னா, கீழே நீங்கள் பிடிக்கிறீங்க இல்லையா உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டு, அதை வந்து ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நீ கிளாத்தில் ஓட்டை விழுகும். இப்போ என்னோடய ஸ்டிச்சஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. என்னோடய கிளாஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்னோடய எதுலேயுமே வந்து நீடிலோட இம்ப்ரெஷனோ இல்லை ஓட்டை ஓட்டையோ கிளாத் டேமேஜோ இருக்கவே இருக்காது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நல்லா போட்டு பழகுனா மட்டும்தான் ப்ளவுஸ் போடும்போது சில்க் கிளாத்தில் நம்ம போடும்போதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரெஷனும் இருக்காது. இல்லை அப்படின்னா சில்க் கிளாத்தில் ரொம்ப ஈஸியாக கிழிஞ்சு போயிடும். இப்போ நான் நீடில் போ யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, எங்கேயாவது ஓட்டை ஓட்டையாக கிளாத்து தெரியுதா இல்லை டேமேஜ் ஏதாவது தெரியுதான்னால நீங்களே பாருங்கள். இந்த டிப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் கிளாத் டேமேஜ் வராது. என்னோடய கிளாஸ் என்னோடய வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா ஸ்டிச்சஸும் முடிஞ்ச பின்னால் மறக்காமல் என் நாட் போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். Thank you for choosing Marutha Aari designers.